Hello friends, welcome to online Tamila channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் எல்லாம் கேட்டுகிட்டு இருந்தேன் எப்படி choice list ப்ரிப்பேர் பண்ணுறது, நான் ப்ரிப்பேர் பண்ணுற சாய்ஸ் லிஸ்ட்டு பக்காவாக வந்து ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்ட்டு. இந்த choice list மட்டும் ப்ராப்பராக பண்ணல அப்படின்னு வச்சிங்களேன், ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்டு அப்படியே ரவுண்ட் 2க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதற்கான முழு விளக்கமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு ஒரு லைனாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட channel full and full educational channel, நிறைய tnea ரிலேட்டடாக வீடியோஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் கிடையாது, C, C++, Java, அதுக்கப்புறம் பைத்தான், இது எல்லாமே வந்து கிளாஸஸ் ஆன்லைனும் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனல்லேயே நம்ம வந்து போட்டிருக்கோம். வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். இதெல்லாம் தவிர்த்து லாஸ்ட் இயரோட அனாலைசிஸிங் இது என்னென்ன போட்டிருக்கோம், லைவ் ஸ்ட்ரீம் போட்டிருக்கோம் tnea ரிலேட்டடாக. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவான choice list நான் எப்படி மேடம் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இன்க்ரீஸ் ஆகிடுச்சிங்கிறாங்க, டிக்ரீஸ் ஆகிடுச்சிங்கிறாங்க, நான் எதை தான் நம்புறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஐயோ எனக்கு இந்த காலேஜுக்காக போட்டு இந்த காலேஜ் கிடைக்கலன்னா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான விளக்கமாக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போது. மறக்காமல் செக் பண்ணுங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிவாக சொல்லணுன்னா இந்த choice list அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இப்போ எனக்கு இதில் வந்து சாய்ஸ் வந்து ஒரு சிலர் கேட்குறீங்க, மேடம் நான் வந்து 180 நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த காலேஜ் ஏதோ ஸ்பெசிஃபிக்காக ஒரு காலேஜ், இந்த காலேஜ் நான் மென்ஷன் பண்ணல, ஏதோ ஒரு காலேஜ் நேம் சொல்லிவிட்டு அந்த காலேஜ் எனக்கு வந்து கிடைக்குமா, இந்த ஒரு சாய்ஸ் மட்டும் வைக்கிட்டா, சாய்ஸ் 1 மட்டும் வைக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தயவு செஞ்சுங்க அந்த காலேஜில் அப்படி ஒரு தப்பு மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. இது வந்து பேரண்ட்டுக்கும் நான் சொல்கிறேன், ஒரு சாய்ஸ் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா 180ல் க்ளோஸ் ஆகிருக்கும் ஒரு சில கட் ஆஃப். ஈவன் நானே என்னுடைய சேனலில் சொல்கிறேன், 180க்கு லாஸ்ட் இயர் க்ளோஸ் ஆகிருக்குப்பா. ஸோ இந்த இயர் வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறேன். இந்த 180 2-3 வெரைட்டியில் வரும், சரிங்களா? க்ளோசிங் கட் ஆஃப் வச்சு தான் நம்ம எல்லாருமே பேச முடியும். சிலர் சொல்லுவீங்க எல்லாமே வந்து tnea வச்சு சொல்கிறீங்க, tnea வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க, tnea வச்சு மட்டும்தாங்க சொல்ல முடியும், அதை மட்டும்தான் நம்ப முடியும். மற்றவங்களோட டேட்டாவை நம்ம நம்பவே முடியாது. tnea சைட்டில் லாஸ்ட் இயர் க்ளோசிங் எப்படி இருக்குது, அதனுடைய ரேங்க் என்ன இருக்குது, எதுக்கு TNEAல இந்த டைமில் ஆன் பண்ணி விடுறாங்க, லாஸ்ட் இயரோட ரேங்க் என்ன இருக்குது, அதனுடைய கட் ஆஃப் என்ன இருக்குது அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ ஈவன் வந்து யாரும் வந்து யூடியூபர் ஆல்சோ வந்து ஒன்றும் வந்து காட்லாம் கிடையாது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த tnea சைட்டில் அனலைஸ் பண்ணுறாங்க லாஸ்ட் இயர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதை தவிர்த்து காலேஜோட இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னு நான் நிறைய இடத்துல நான் சொன்னேன். அதாவது ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன். எப்படி அப்படின்னா, ஒரு அதாவது 2023யோட பாஸ் அவுட் என்ன அப்படிங்கிறத, 2023யோட பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதாவது நான் அட்டானமஸோடத சைட்லேயே சொல்லியிருக்காங்க. எப்போவுமே வந்து நம்ம சைட்டை தான் நம்பணும். அதாவது யாரையுமே நம்பாதீங்க, சைட்டை மட்டும் நம்புங்க. சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டாஸ் வந்து பாருங்கள். நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த நான் அட்டானமஸ் சூஸ் பண்ணோன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து எதை வச்சு நீங்கள் பண்ணுவீங்க, அங்கே ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எப்படி இருக்காங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, ஸோ இதெல்லாம் வச்சு ப்ளஸ் வந்து கேம்பஸ் எப்படி இருக்குது, அதாவது கேம்பஸ்னால் எப்படி லாஸ்ட் இயர் வந்து எப்படி செலக்ட் ஆகியிருக்காங்க பர்சன்ஸு, எத்தனை கம்பெனிஸ் வந்து உள்ளே வருது. அதையும் தாண்டி கடைசியாக தான் நம்ம என்ன பண்ணோம், கேன்டீன் பார்ப்போம். அதாவது கேன்டீன் ஐ மீன் இது ஸ்டே பண்ணுனா ஹாஸ்டல் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஹாஸ்டல் கூட நான் இங்கே பேர் பண்ணிக்கலாம். ஃபிஆர்என் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே வந்து வெளியில் கூட ஹாஸ்டல்ஸ் இருக்குது. பட் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நம்மளால் மாற்ற முடியாது, காலேஜில் என்ன இருக்கோ அதுதான். ஸோ நான் அட்டானமஸில் பாஸ் பர்சன்டேஜ் வச்சு உங்களுக்கு அந்த காலேஜோட ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய காலேஜஸில் எப்படி கொடுத்துட்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலேஜில் டாப்பாக இருக்கக்கூடிய 4 பசங்களோட ஃபோட்டோஸ் தான் போட்டிருப்பாங்க. அந்த பசங்க அதில் செலக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ இது வந்து not only காலேஜுன்னு கிடையாதுங்க, ஸ்கூல்ஸ்லேயும் அதான் நடக்கும். இப்போ ஜேஇயில் வந்து பார்த்திங்கன்னா 99.99 சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் ஒரே ஒரு பையன் தான் எடுத்திருப்பான். அவனுடைய ஓவரால் ஆவரேஜ் என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ அதனால தான் நம்ம எப்போவுமே வந்து ஒரு இது செலக்ட் பண்ணும்போது அதாவது அந்த காலேஜோட ஆவரேஜ் என்ன, அதாவது ஆவரேஜ் சேலரி எவ்வளவு அப்படின்னு, எல்பிஏ எவ்வளவுங்கிறது தான் நான் பார்க்கணும். ஹையஸ்ட்டு ஒருத்தன் தான் வாங்கியிருப்பான், எல்லோரும் வாங்குவான்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் அதில் என்ன ஆகுது அப்படின்னா ஆவரேஜ் சேலரின்னு ஒன்று போடுவாங்க. ஆவரேஜான எங்கள் இதில் வந்து ஒரு 8 LPA அப்படின்னா 8 lakhs per annum அப்படின்ட்டு, 6 lakhs per annum. நீங்கள் ஒரே ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 54 LPAல போயிருப்பான், அவனை மட்டும்தான் அங்கே ஃபோக்கஸில் காமிப்பாங்க. அதை வச்சுட்டு தயவு செஞ்சு வந்து அந்த காலேஜ் சூஸ் பண்ணாதீங்க. இன்னொன்று வந்து நான் சாய்ஸ் லிஸ்ட்டை தாண்டி பல இம்பார்ட்டண்டான திங்ஸும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சு போகாதீங்கன்னு சொல்கிறத தாண்டி கண்டிப்பாக இப்போ எல்லாருமே நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணுறீங்க, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறீங்க. ஒரு ஒரு காலேஜுக்கும் அந்த ஸ்டூடெண்ட்டோட இன்ஸ்டாகிராம் பேஜெல்லாம் வச்சுருப்பாங்க. இன்ஸ்டாகிராம் இல்லாத பசங்களே இல்லை இப்போலாம். ஸோ அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் பசங்க அந்த காலேஜ் பற்றி என்ன ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு பாருங்கள். முடிஞ்சால் நீங்கள் காலேஜ் சாய்ஸில் நீங்கள் போடுறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்பார்ட் ஃப்ரம் topcolleges, சரிங்களா? ஸோ இப்போ நான் அண்ணா யூனிவர்சிட்டி போடுறேன், MIT போடுறேன், ACT போடுறேன், PSG போடுறேன், CIT போடுறேன், GCT போடுறேன். இதெல்லாம் தவிர்த்து அதாவது ப்ரைவேட் காலேஜஸ் சூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து சில காலேஜஸ் வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக தெரியும். அங்கே என்ன பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைவில் போங்க தயவு செஞ்சு. இன்னும் டைம் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 22க்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. லைவில் போங்க. அந்த காலேஜுக்கு போயிட்டு உங்களுடைய அதாவது சீனியர்ஸ்ட்டு கேளுங்க, எப்படி இருக்குது, முன்னாடி படிக்கக்கூடிய மாணவர்கிட்ட வந்து ரெஃபரன்ஸ் கேளுங்க, அவங்கள போய் விசிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் காலேஜை விசிட் பண்ணுங்கள். நீங்கள் காலேஜில் வந்து போகிறதுனா இப்போ இருக்கிற காலேஜஸ்லாம் எடுத்தோன்னே வந்து மார்க்கை மட்டும் வச்சு கொடுக்கறது கிடையாது. நீங்கள் என்ன தான் வந்து மார்க்ஸ் வந்து எடுத்திருந்தாலும், 199 எடுத்திருந்தாலும் அந்த காலேஜில் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக ஈவன் வந்து இது கோயம்புத்தூர் ஜோனெல்லாம் இருந்ததுன்னா 1.6 வரலும் வாங்கிறான், 1.67. சென்னை ஜோனெல்லாம் இருந்துச்சுன்னா 2 வரலும் பண்ணுறாங்க. ஆமாம் அப்படிங்கிற பேரண்ட்டோ இல்லை ஸ்டூடெண்ட்டோ வந்து லைக் பண்ணுங்கள், ஆமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 2 லேக் வரலும் வாங்குறாங்க. 1 பாயிண்ட் ஃப்ரீ சீட்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை தாண்டி சீட்டுக்காக நீ காசு வாங்குறது வேணால் இருக்கலாம். ஆனால் வந்து counselling போனால் அந்த சீட்டு காசு கிடையாது அப்படிங்கிறது தான். இப்போ 1.5 அப்படிங்கிறது கண்டிப்பாக பெரிய விஷயந்தான். ஒரு வேளை வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேஷனாக இருந்தால் அதில் வந்து 25% வந்து உங்களுக்கு கம்மியாகும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நேச்சர். ஸோ அப்போ காலேஜ் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. சாய்ஸில் போட்டிங்கன்னா வராது. சரிங்க மேடம், இப்போ பார்ட்டுக்கு வரலாம். choice list எப்படி மேடம் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரியே எடுத்துக்கங்க. If you are இன் 180ப்பா, நம்ம டாப் தான் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே வந்து நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். கட் ஆஃப் அனாலைசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 199 200 to 200 out of வாங்கினவங்க கண்ணை மூடிட்டு எந்த பிரான்ச் வேணாலும் அண்ணா யூனிவர்சிட்டியில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து கம்யூனிட்டி ரிலேட்டடாக அடுத்தது கிடச்சிரும். 190லேருந்து, அதாவது 197லேருந்து 99 வரலுமே 0.5 வந்து குறைஞ்சி தான் இருக்குது. அதுக்கப்புறம் 195ல 90 to 95 வந்து ஸ்டேபிளாக இருக்குது. அதே இது நீங்கள் லாஸ்ட் இயர் என்ன கட் ஆஃப் பார்த்தீங்களோ அதே இதுலேயே நீங்கள் பண்ணலாம். 0.5 குறையறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இதில் 1 வரலும் கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே 192, அதாவது 180 to 190யில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் ரொம்ப கவனமாக செயல்படணும். இதில் மினிமம் வந்து ஒரு கட் ஆஃப் ஆகுது உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியே நீங்கள் மீன் பண்ணிட்டு போடுங்க. அப்போ தான் வந்து உங்களால் வந்து அதை வந்து பக்காவாக வந்து போட முடியும். ஏன்னா சாய்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி 170 to 170 to 180, so வந்து ஒன் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு இங்கே சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 வரலும் கூட உங்களுக்கு வரும், சரிங்களா? 2 to 2.5 வரலும் கூட வரலாம். ஸோ வந்து ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி 150 to 160லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 வரலும் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். 4 to 5 cut offs வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ அதுக்கு கீழே போனீங்க அப்படின்னா 6 to 7, 8 அந்த ரேஞ்ச் கூட இன்க்ரீஸ் ஆகும். இதில் இருக்கிறவங்க ரொம்ப கவனம் தேவை. நான் சொல்கிறதுலேருந்து ஒரு கட் ஆஃப் வந்து அதிகமாக கூட நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப, அதாவது நம்ம அனலைஸ் தான் லாஸ்ட் இயரை வச்சு தான் அனலைஸ் பண்ணி சொல்கிறோமோ இல்லையா, எக்ஸாக்டாக அந்த காலேஜ் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று நான் ரொம்ப தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ 180 வந்து லாஸ்ட் இயர் க்ளோசிங் காமிச்சிருக்கோம். அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணி மூவ் அப்வேர்டு கொடுத்து அந்த காலேஜ் வேணும்னு கேட்டிருப்பாங்க. ஒரு சிலர் அந்த காலேஜ் வேணான்னு சொல்லும்போது கடைசி டைமில் கூட இந்த காலேஜ் வந்து கிடச்சிருக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது இந்த கட் ஆஃப் வச்சு பண்ண முடியாது. இதில் 1 2 கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணியே நீங்கள் எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? நான் இப்போ சொன்னதுலேருந்து தெரியும், 190லேருந்து 200 வரல இருக்க ஸ்டூடெண்ட் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 180 to 90யில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அதாவது 179 to 1 இது 90 வரல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து கம்பல்சரி என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாய்ஸ் பண்ணும்போது 2 to 3 cut offs வந்து இன்க்ரீஸ் பண்ணி, இப்போ நீங்கள் வந்து இப்போ லாஸ்ட் இயர் வந்து 183க்கு ஒரு காலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்களேன், இந்த இயர் 186க்கு தான் அந்த காலேஜ் கிடைக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் எப்படி சாய்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள், யோசிச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டு, இப்போ நான் 183 கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இந்த டைம் கிடைக்காது உங்களுக்கு. அப்போ 181 அந்த ரேஞ்சில் இருக்கும்ல கட் ஆஃப், அதை தான் நீங்கள் வந்து போடணும். சாய்ஸில் வந்து கடைசியானாவது க்ளோஸ் ஆகிற மாதிரி வைக்கணும். இது எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி 181 உங்களுடைய கட் ஆஃப் வந்து 181. சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து சாய்ஸ் போடணுன்னா 2-3 வெரைட்டியில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க, பேப்பர் பென் எடுத்துக்கங்க ஃபஸ்ட்டு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாய்ஸ் வந்து ரெடி பண்ணுங்கள். மினிமம் வந்து ஒரு 30 சாய்ஸ் வந்து ரெடி பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் கொடுக்குறது 50 சாய்ஸ் கூட கொடுக்கலாம். 50 சாய்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபை ஆகுதா அப்படிங்கிறது அட்லீஸ்ட் அதில் வந்து ஒரு 4-5 சாய்ஸாவது சாட்டிஸ்ஃபை ஆகணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ரவுண்டில் வர ஸ்டூடெண்ட் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி காமிக்கும். ஏன்னா அதுதான் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வரீங்க இல்லையா, ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி காமிக்கும். அதுக்காக 181 இருக்கிற ஸ்டூடெண்ட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் சிஎஸ் கிடைக்குமா அப்படின்னா 100% கிடைக்காது. அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? If you are in any கம்யூனிட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அப்படிங்கும்போது நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி போட்டோமா எனக்கு லிஸ்ட்டில் வருது அப்படின்னா லிஸ்ட்டில் வர எல்லா காலேஜும் உங்களுக்கு கிடைக்குமானா 100% கிடைக்காதுங்க. 100% வந்து கிடைக்காது. நீங்கள் எப்போ கிடைக்கும், யாருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா செகண்ட் ரவுண்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வேணால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 178 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆவாங்க, அவங்களுக்கு காமிக்கிற காலேஜ் வந்து கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து 181 ஃபஸ்ட் சாய்ஸில் வரீங்க, உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு முன்னாடி நீங்கள் அழகாக வந்து TNEAல PDF file கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லணும் கூட அவசியம் இல்லை, உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா?
எப்படியும் வந்து ஒரு 30,000 ப்ளஸ் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ரேங்கையும் பாருங்கள், கட் ஆஃபையும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு சாய்ஸை வந்து எப்படிலாம் ரெடி பண்ணணும். எனக்கு கூட தான் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி போகணும்னு ஆசை. அதுக்காக அண்ணா யூனிவர்சிட்டி கிடைக்குமானா கிடைக்காதுங்கிறத மைண்ட் செட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஆனால் சாய்ஸில் வைக்கலாமானா தாராளமாக வைக்கலாம். அதனால் ஒன்றும் யாரும் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸு கண்டிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி வைப்பீங்க. ஒரு நாம்கே வாஸ்க்காக வைக்கிறது தான். அண்ணா யூனிவர்சிட்டியில் மேபி வந்து சிவிலு இந்த மாதிரி வச்சா கிடைக்கும், மற்றதை வச்சா கிடைக்காது. சிவில் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு எடுத்துங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நான் என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டு சூஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு வந்து லிஸ்ட் ரெடி பண்ணுங்கள். டிபார்ட்மெண்ட் வந்து சிஎஸ் தான் போகிறீங்களா, இசி போகிறீங்களா, ட்ரிபிள் இ போகிறீங்களா, மெக்கானிக்கல் போகிறீங்களா, ஏடி போகிறீங்களா, என்ன டிபார்ட்மெண்ட்டை நான் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த பர்டிகுலர் காலேஜ் எந்த அடுத்து வந்து ஒரு காலேஜில் நீங்கள் போகணுன்னு சொல்லி டிசைட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த காலேஜில் ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் இயரோட கட் ஆஃப் பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட் இயர் கட் ஆஃப் பார்க்கும்போது பார்த்தா மட்டும் பத்தாது, நான் சொன்ன மாதிரி தான் இந்த இயர் நீங்கள் 181 சரிங்களா? லாஸ்ட் இயர் 181க்கு அந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த இயர் உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ 184 இருந்தால் தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன கட் ஆஃப் வரலும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணோம் அப்படின்னா 178 லாஸ்ட் இயர் எடுத்த கட் ஆஃப் தான், 79 எடுத்த கட் ஆஃபுக்கு தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? லாஸ்ட் இயர் 178, 79. அப்போனா நான் வந்து 84 இருக்கக்கூடிய கட் ஆஃப் இருக்கிறது நான் போடக்கூடாதா மேடம்னா தாராளமாக சாய்ஸில் வைங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சாய்ஸ் டிஸ்பிளே பண்ணோம். நான் தான் சொல்கிறேன் இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டி டிஸ்பிளே பண்ணும். அண்ணா யூனிவர்சிட்டியில் சிஎஸ்சி, இசி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் காமிக்கும். அதுக்காக அண்ணா யூனிவர்சிட்டி கிடைக்குமானா கிடைக்காது இல்லையா? நம்மளுக்கு நேச்சர் என்னவோ அதானே பேசணும். அது கிடைக்காதுன்னா கிடைக்காது தான். ஆனால் சாய்ஸை வைக்கிறது தப்பு கிடையாது. ஸோ அந்த சாய்ஸை மட்டும் வச்சுட்டு உங்களுடைய கட் ஆஃபை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய சாய்ஸை நீங்கள் வைக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரவுண்ட் 2க்கு ஸ்கிப் ஆயிடுவீங்க. அதுதான் இங்கே இந்த இடத்துல நான் மெயினாக சொல்கிறது, ரவுண்ட் 2க்கு போயிடுவீங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதான் நான் இப்போ சொல்கிறேன் இல்லையா, லாஸ்ட் இயர் 181க்கு வந்து கிடச்சிருக்கும் அந்த காலேஜு. இந்த இயரும் அதே தான் க்ளோஸ் ஆகும்னு சொல்லவே முடியாது இல்லையா? அப்போ அந்த காலேஜ் 178க்கு க்ளோஸ் ஆயிரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதை மட்டும் வச்சுருப்பீங்க. அதுக்கு பின்னாடி சாய்ஸ் வைக்காமல் விட்டீங்க அப்படின்னா போய் பார்க்கும். இது வந்து மேனுவல் கிடையாது, ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டர் தான் பண்ண போகுது. ஸோ அப்படிங்கும்போது 81 கூட க்ளோஸ் பார்க்கும். நெக்ஸ்ட்டு சாய்ஸ் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணிக்கும், அவ்வளோதான், அலாட் ஆகாது, சீட் வந்து அலாட் ஆகாது. ஓகேங்களா? ப்ரொவிஷனல் எதுவுமே அலாட் ஆகாது. நீங்கள் அடுத்தது ரவுண்ட் 2க்கு மட்டும்தான் போயாகணும். எந்த தலைகள் அடித்தாலும் சீட் அலாட் ஆகலை, காலேஜ் செலக்ட் ஆகலை அப்படின்னா ரவுண்ட் 2வில் தான் மறுபடியும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ அப்போ ரவுண்ட் 2க்கு போயிடுவீங்கன்னு தெரியுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு என்ன டிபார்ட்மெண்ட் போட போகிறீங்க, உங்களுடைய விஷ் காலேஜ் என்ன, அந்த விஷ் காலேஜில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன last year closing cut off, நீங்கள் உங்களுக்கு TNEA சைட்லேயே நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். எனக்கு அப்படி பார்க்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறத, எனக்கு தெரியல, பார்க்க விருப்பம் இல்லைன்னா நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவல் காலேஜ் வைஸ் கட் ஆஃப்ஸும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். லாஸ்ட் இயர் 2024ஓடது போட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பிடித்த காலேஜு ஒரு 15 காலேஜ் எழுதிருங்க. அடுத்து அந்த 15 காலேஜ் பிடித்த டிபார்ட்மெண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன கட் ஆஃப்னு பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெரியும், ஐயோ அந்த காலேஜில் 191 கட் ஆஃபா, அப்போ அந்த சாய்ஸ் போடுறதே வேஸ்ட்டு தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் இந்த பிரச்சனை, ஏன்னா வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வர்றதுனால இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சரிங்களா? செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு டிஸ்பிளேலே வராது, முட்டை தான் காமிக்கும். அண்ணா யூனிவர்சிட்டிலாம் போய் டச்சே பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் செலெக்ஷனுக்கே ஆப்ஷன் இருக்காது. ஆனால் ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய ஆப்ஷன் காமிக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தப்பு நிறைய பண்ணிடுவாங்க. டாப் ஸ்டூடெண்ட் பிரச்சனையே கிடையாது, ஆனால் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு நிறைய தப்பு பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து அப்போ சாய்ஸ் 1 அப்படின்னு எடுத்துக்கங்க. நான் அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி 181 அப்படின்னா 181இல் அதாவது மேலே ப்ளஸ் வந்து 191லேருந்து ஸ்டார்ட் ஆகிற காலேஜு லிஸ்ட்டு, ஓகேவா? அடுத்து வந்து கீழே வந்து -170 70 வரல இருக்கக்கூடிய சாய்ஸு. அதாவது என்னதுன்னா 10 ப்ளஸ் காலேஜு உங்களுடைய ஆசைக்காக கிடைக்காதுன்னு தெரியும், பட் ப்ளஸ் காலேஜ் போட்டுக்கிறீங்க. 10 minus college it's very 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 important. ஏன்னா ப்ளஸ் காலேஜ் கூட நம்மளுக்கு தேவையில்லை, லக்கு இருந்தால் தான் கிடைக்கும். லக்குங்கிறது சொல்ல எப்படிங்க லக்கு போய் மார்க்லாம் ஒர்க் அவுட் ஆகும், ஆகாது இல்லையா? நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ 181 எடுத்திருக்கீங்க, திடீர்னு லாஸ்ட் இயர் அந்த காலேஜில் ஒரு 180க்கே கிடைக்குது, 81க்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய லக்கு தான். ஆனால் அந்த காலேஜ் யாராவது சூஸ் பண்ண இருப்பாங்க, இதே நம்மளால் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த காலேஜ் வேறு பர்சன் அந்த இடத்துல உங்கள் கம்யூனிட்டியில் செலக்ட் ஆகாமல் இருந்தால் கிடச்சிரும், சரிங்களா? அது ஒரு லக்கு தான். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 191 கிடைக்குமானா ஆஹா வாய்ப்பே இல்லை, மைனஸ் தான். ஆனால் வந்து ஒரு 81 இல்லைன்னா 180 880 நான் சொன்னாலே 83ல் க்ளோசிங்கு 81ல் கிடைக்குதுன்னா அது ஒரு பெரிய லக்கு தான். அதனால் போடாமலும் இருக்க வேண்டாம். ஸோ 191லேருந்து 181 வரல க்ளோஸ் ஆகக்கூடிய கட் ஆஃப் க்ளோஸ் ஆகக்கூடிய காலேஜ், ஓகேங்களா? அடுத்தது 170 வரல கம்பல்சரி பின்னாடி காலேஜ் போட்டே ஆகணும். அந்த நான் கட் ஆஃப் எப்படி சொல்லிட்டேன், நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறீங்க அந்த டிபார்ட்மெண்ட்டோட லாஸ்ட் இயர் கட் ஆஃப் பாருங்கள். அந்த கட் ஆஃப் 170ல் க்ளோஸ் ஆகிற வரலும் சாய்ஸ் வந்து நீங்கள் போடணும், சரிங்களா? நீங்கள் பாட்டில் 181ல் க்ளோஸ் ஆகிறது போட்டிங்கன்னா நான் இந்த இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது வந்து நீங்கள் போட்டிருக்கிறது வந்து இந்த இயர் லாஸ்ட் இயர் 181ல் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆனால் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா 178லேயே க்ளோஸ் ஆயிரும்.
சாரி 183லேயே க்ளோஸ் ஆயிரும். தப்பாக சொல்கிறேன், 183லேயே க்ளோஸ் ஆயிரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? 81 சாய்ஸ் இருக்காது. அப்போ வந்து என்ன எதை செலக்ட் பண்ணும் சிஸ்டம்? ஒன்றும் செலக்ட் பண்ணாது, வந்துடும். அதனால தான் சொல்கிறேன் -170 வரலும் நீங்கள் இருக்கக்கூடிய இதை வந்து பார்த்துக்குங்க. இப்போ நான் சாய்ஸ் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குழப்பமாக இருந்தால் கீழே மறுபடியும் கேளுங்க, இன்னொரு ஷார்ட்டாக கூட இன்னொன்று போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு சாய்ஸு நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி 181 ஸ்டூடெண்ட்டுப்பா. அண்ணா யூனிவர்சிட்டியோட சிஇஜி கேம்பஸில் சிஎஸ் காமிக்குது. நான் ஒரு சாய்ஸ் வச்சுட்டேன். உங்களுக்கே தெரியும் அது 200 அவுட் ஆஃப் 200. இது என்னவாக இருந்தாலும் சரி 195+ இருந்தால் தான், அதாவது 97+ இருந்தால் தான் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஒரு சாய்ஸ் வச்சுட்டேன். ரெண்டாவது சாய்ஸ் வைக்கிறேன். இது என்னுடைய ஆசை தான், இது கிடைக்காதுன்னு தெரியும். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு ஒரு வேளை சிவில் போக விருப்பம் இருக்குது அப்படின்னா சிவில் வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுதானே வச்சு தானே பண்ண போகிறோம். அந்த உங்களுடைய கம்யூனிட்டிக்கு எவ்வளோ க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத சிவில் போக விருப்பம் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து எவ்வளோ க்ளோஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதிலிருந்து உங்களுக்கு, ஏன்னா இப்போ 81 வேறு 90% வேறு, சிவில் மேக்ஸிமம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து பாருங்கள், சாய்ஸில் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபேமிலியில் ஓகே நீங்கள் போகலாம் அப்படின்னு ப்ரிஃபரபிள் காலேஜ் மட்டும் பாருங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சாய்ஸ் வைக்கும்போது அந்த closing cut off maybe last year வந்து 181 காமிக்குதுனாலும் வைக்கலாம், தப்பு கிடையாது. லக் இருந்தால் கிடைக்கும். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி தான் 181 இந்த இயர் வந்து 183லேயே க்ளோஸ் ஆயிடலாம். ஓகேங்களா? 83 84லேயே கூட க்ளோஸ் ஆயிடலாம். அடுத்து தேர்ட் சாய்ஸ் வைக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியே போக முடியாது, அடுத்த காலேஜ் தான் போய் ஆகணும். அடுத்து ஒரு 2-3 காலேஜ் வந்து டாப் காலேஜ் வைங்க. ஒரு 5 காலேஜ் வந்து உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் பிஹெச்டி அது இதுன்னு வைங்க. பிஹெச்டியில் மேபி மெட்டலர்ஜி, மெக்கானிக்கல் இதெல்லாம் உங்களுக்கு போகணுன்னு ஆசை, தியாகராஜாவில் இதுலலாம் வந்து போய் கட் ஆஃப் வைஸ் வந்து செக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இண்டிவிஜுவல் கட் ஆஃப்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம், அதனால் அதையும் செக் பண்ணலாம். அதே மாதிரி வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தப்பு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ சொல்லிகிட்டே இருக்கேன். அடுத்து வந்து 6th சாய்ஸில் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு 10 சாய்ஸ் வந்து விட்டுருங்கண்ணே. அதுக்கப்புறம் தான் உங்களுக்குன்னு உங்கள் கட் ஆஃபுக்குன்னு கிடைக்கக்கூடிய காலேஜ் லிஸ்ட்டை வந்து போட போகிறீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி போட்டே வந்துட்டு 181 வரலும் க்ளோசிங் கட் ஆஃப் இருக்கக்கூடிய காலேஜஸ் போட்டுட்டீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு 7, 8, 9 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போவீங்களே, 11, 12 அதெல்லாம் 1 வந்து 80, 1 8 8 80.5, அடுத்து வந்து 179, இந்த மாதிரி வந்து கம்மியாக இருக்கக்கூடிய கட் ஆஃப்ஸ் இருக்கக்கூடிய காலேஜஸை கீழே வந்து ஒரு 10 காலேஜ் வச்சுருங்க. உங்களுக்கு இப்போ ஒருவேளை உங்களுக்கு பிடித்த காலேஜ் 12வது பொசிஷனில் இருந்துச்சு அப்படின்னா 11 வந்து சாய்ஸ் வந்து ஒரு வேளை க்ளோஸ் ஆகிடுச்சு, அதாவது சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சுன்னா இதை தான் செலக்ட் பண்ணிவிடும். அதனால் காலேஜ் பிடிச்சிருக்கா, டிபார்ட்மெண்ட் பிடிச்சிருக்கா, ஏரியா பிடிச்சிருக்கா, ஹாஸ்டல் பிடிச்சிருக்கா, அமௌண்ட் ஓகேவா, இது எல்லாத்தையும் மண்டையில் வச்சு தான் சாய்ஸை ரெடி பண்ணணும். நீங்கள் ஒரு சாய்ஸை ரெடி பண்ணிவிட்டு உங்கள் பேரண்ட்டுக்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அந்த காலேஜ் வந்து ஒன்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் காலேஜாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் இருக்குன்னா ஒன்ஸ் வந்து ஒரி பண்ணிக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். அவங்க சீனியர்ஸ்கிட்ட பேசுங்க. இல்லை இந்த மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே என்ன பேமெண்ட் கேட்குறாங்க கவுன்சிலிங்கில் வரவங்களுக்கு அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் ஹாஸ்டல் ரிசர்ச் பண்ணுங்கள். எல்லாம் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் அதை சாய்ஸில் வைங்க. ஓகேங்களா? சாய்ஸில் வச்சதுக்கப்புறமா அந்த காலேஜ் செலக்ட் ஆனதுக்கப்புறமா எந்த இடத்துலையும் ஃபீல் பண்ண முடியாது. அநேகமாக இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கவுன்சிலிங்க்கு சாய்ஸ் லிஸ்ட்டு நான் எப்படிப்பா ரெடி பண்ணுறது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு ரொம்ப இதாக இருக்கும். தயவு செஞ்சு 181 cut off இருந்துச்சுன்னா 181லேயே நீங்கள் கிடைக்கக்கூடிய காலேஜை நிறுத்தாங்க. 170 வரலும் சாய்ஸை வந்து ஃபில் பண்ணுங்கள். சாய்ஸு எத்தனை வேணாலும் வைக்கலாம். சரிங்களா? ஒரு நீங்கள் என்ன 100 சாய்ஸ் கூட வைங்க, யாரும் உங்களை கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அது பாட்டில் அது ரேண்டமாக அது ஒரு வேலையை செஞ்சிட்டே இருக்க போது அடுத்தடுத்து. ஆனால் சாய்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண வச்சுருங்க, இல்லை ரவுண்ட் 2 போயிடும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள். உங்களுடைய கட் ஆஃப் எந்த காலேஜ் கிடைக்கும் கிடைக்காத டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வரப்போகுது. ஏற்கனவே ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்டுக்கான choice list நான் போட்டிருக்கோம். அது வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கீழே ஐ கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். Okay friends, thank you for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.